Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் சொல்லக்கூடிய அந்த kilambakkam பேருந்து நிலையம், அதாவது வார இறுதி நாட்கள், விடுமுறை நாட்களில் தொடர்ந்து இந்த பேருந்து தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. மக்களும் சமூக வலைதளங்கள் வாயிலாக அரசுக்கிட்ட இந்த கோரிக்கையை தொடர்ந்து வைக்கிறத பார்க்க முடியுது, பேருந்து தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. இதில் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பிபி, சுகரு, ப்ரெஷர் எல்லாமே இருக்குது. நாங்கள் எப்படி ஆடுது? இது என்னதான் ஆட்சி, என்னதான் ஒரு இது. ஆனால் இது வரைக்கும் திண்டிவனம் பஸ் வரல.
ரெகுலராக பஸ் விட்டால் நல்லாயிருக்கும். இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டுன்றாங்க, பஸ் விட்ட மாதிரி தெரில. இது திராவிட மாடலா இல்லை என்ன மாடல்னு நமக்கும் தெரியல.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம், எட்டாம் பிளாட்ஃபார்ம் விழுப்புரம் தான் போனேன். எவ்வளோ பஸ் இருக்கா, நான் பஸ்ஸே இல்லை. இந்த சின்ன பசங்களை வச்சு பாதி தான் பட்டிருக்கேன். புது பஸ் ஸ்டாப்பு இது, இங்கே எல்லா ஃபெசிலிட்டி இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க, இருக்கு ஓகே. ஆனால் இருந்தாலும் பஸ் வேணும்ல, நாங்கள் போகிறதுக்காக தான் மெயின் பிரச்சனையே.
விழுப்புரம் போகிறேன், இன்னும் பஸ் வரல. ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். திருச்சி பஸ் வருது, ஆனால் திருச்சி போகிறவங்க மட்டும் தான் ஏறணும்னு சொல்கிறாங்க.
பஸ்ஸு பத்தலைன்னா என்னங்க பண்ண முடியும்? போராட்டம் பண்ணி தானே ஆகணும், வேறு வழியே கிடையாது.
நாங்கள் இப்போ நியூஸ் பார்த்துட்டு வந்ததால நாங்கள் வீட்டிலேயே இருந்துட்டோம். இதை பார்க்காம வந்தவங்க எத்தனை பேர் திரும்பி போயிருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் பாதிப்பு தானே.
உடம்பு சரியில்லாத நான் பிபி, சுகரு, ப்ரெஷர் எல்லாமே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எந்த பஸ்ஸும் திண்டிவனம் பஸ்ஸுன்னு போர்டு போட்டுக்குது. ஆனால் இது வரைக்கும் திண்டிவனம் பஸ்ஸு வரல. நாங்கள் எப்படி ஆடுது? இது என்னதான் ஆட்சி, என்னதான் ஒரு இது சொல்லுங்கள். இந்த ஆட்சி வந்து பெரிய இதுவாக நடக்குது. இங்கே நல்லவங்களும் கெட்டவங்களும் எல்லாமே நிற்கிறாங்க. குழந்தை குட்டி எல்லாம் நிற்கிது. இது வரைக்கும் எந்த பஸ் ஏறினா பஸ்ஸில் விழுப்புரம் பஸ்ஸு ஏறுதுனாக்கா சரி திண்டிவனம் இறக்கிடுங்கன்னா கிடையாது, திண்டிவனம் ஏற போகாது, நேராக கள்ளக்குறிச்சியில் போவோமா. நாங்கள் எப்படி ஆகுறது சொல்லுங்கள் நீங்களா. இதை வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கப்படுது.
இப்போ நான் விழுப்புரத்துக்காக ஒரு ஒன் ஹவராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் பஸ்ஸுக்காக. பஸ் வந்தால் ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ ரெகுலராக எந்த பஸ்ஸும் கிடையாது. திருச்சி போகிறவங்க, லாங் போகிறவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரெகுலராக பஸ் விட்டால் நல்லாயிருக்கும். இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டுன்றாங்க, பஸ் விட்ட மாதிரி தெரில. இது திராவிட மாடலா இல்லை என்ன மாடல்னு நமக்கும் தெரியல. ஸோ அது கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும்.
திருச்சி போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் நிற்கிறோம், பஸ் இல்லை. இங்கே வந்து அங்கே ஓட வேண்டியது, அங்கே வந்து அங்கே ஓடியாட வேண்டியது இருக்குது. இது எதுக்கு இந்த அல அலக்களிக்கிறாங்கன்னு தெரியல. பஸ் இருந்தால் ரொட்டீனாக பஸ் வந்துக்கிட்டே இருக்கணும். மக்கள் வந்து பா பாடாப்படுத்துகிறாங்க. இங்கேருந்து அங்கே ஓடவும் அங்கேருந்து ஓடவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு விடிய காலமே இல்லை. இன்னும் பஸ்ஸு முதல்ல வந்து விட்டு கண்டினியூவாக திருச்சி வண்டியாக வந்துக்கிட்டே இருக்குங்க. வண்டி வர வண்டி எங்கே ஏன் நிப்பாட்டி வச்சுருக்காங்க? பஸ்ஸு இவ்வளோ வண்டி நிற்கிது இல்லை, யாராவது கேட்குறாங்களா? கேட்குறது ஆள் கிடையாது. கேட்டால் அந்த டைம் பிரகாரம் தான் போவோம். அது சொல்கிறான், விழுப்புரம்னா விழுப்புரம் மட்டும் ஏறு, திருச்சினா திருச்சி மட்டும் ஏறு அப்படின்னா மொத்தம் இடையில உள்ள எல்லாம் ஏறக்கூடாதா? என்ன பழக்கம் அது?
இந்த நேரம் நாங்கள் உக்காந்துக்கலாமா? எனக்கு உடம்பு சரியில்லாத நான் ரெண்டு ஹவர் ஆகுது வந்து உக்காந்துக்கின்னு. இன்னும் அரசியல் இது என்ன என்ன பண்ணிருக்கிறாங்க? கம்ப்ளைண்ட் யார்கிட்ட போய் பண்ணுறது? நாங்கள் சும்மானா சொல்லிடுவீங்க. அந்த ஆட்சியில் சரியானதுன்னா இந்த ஆட்சி எப்படி ஆடுது பாரு. ரெண்டு ஹவராக உக்காந்துக்கிறேன் சார் நான். முடியல என்னால். ஹார்ட் அட்டாக் இருந்து வர நெஞ்சு இவ்வளோ இவ்வளோ உக்காந்தின்னு நான் இருக்கிறேன். போனால் ஓடி போய் பஸ்ஸில் ஏறினா உடனே இறங்கு, நேராக துருவா விழுப்புரம் போகுது. அப்புறம் என்ன ஆகுறது? விழுப்புரத்தில் தான் அல்லாதங்கிறாங்க, திண்டிவனத்தில் யாரும் கிடையாதா? திண்டிவனத்தில் அச அரசியல்வாதி கிடையாதா? இந்த ஆட்சி சரியாக இருந்தால் ஏன் இந்த பொதுமக்கள் இப்படி பாதிக்கப்படுறாங்க? இதை எடுத்து வரீங்க முதலமைச்சர் அவர்களுக்கு, இந்த மாதிரி செய்யலாமான்னு எல்லார்கிட்டையும் சொன்னால் நீங்கள் போகாதீங்க, அதில் நீங்கள் போகாதீங்க, ஏறாதீங்கன்னா நாங்கள் என்ன ஆகுறது?
விழுப்புரம் போகிறேன், இன்னும் பஸ்ஸு வரல. ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். திருச்சி பஸ் வருது, ஆனால் திருச்சி போகிறவங்க மட்டும் தான் ஏறணும்னு சொல்கிறாங்க. விழுப்புரம் போனால் விழுப்புரம் போகிறேன்னு சொன்னால் ஏற்ற மாட்றாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் விழுப்புரத்துக்காக. பஸ்ஸு இன்னும் எதுவும் வரலை. அங்கே விழுப்புரம் நிறுத்த மாட்டேன்றாங்க. அந்தந்த ஊருக்கு மட்டும்தான் ஏற்றுறாங்க. தேடிட்டு தான் ஒரு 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 பஸ்ஸாக ஒன்றுமே கிடைக்கல. விழுப்புரத்துக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பஸ்ஸஸ் விட்டால் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகுது சார். நாங்கள் இங்கே தான் இருக்கோம், எட்டாவது பிளாட்ஃபார்ம் விழுப்புரம் தான் போனேன். எவ்வளோ பஸ் இருக்கா, ஆனால் பஸ்ஸே இல்லை. இந்த சின்ன பசங்களை வச்சு பாதிக்கு தான் பட்டிருக்கேன். இதெல்லாம் என் என் மச்சான் பசங்க, இது என் பசங்க. இது இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணலாமா அந்த டைமில்? ஸ்கூல் டைம் வேறு, இவங்கெல்லாம் ஸ்கூல் சேர்க்கணும். அதே இப்போ டிலே ஆயிடுச்சு. இப்போ ஆறு ஆறு தேதிக்கிட்ட ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அஞ்சு தேதிக்கிட்ட ஆயிடுச்சு. திரும்ப நாங்கள் ஸ்பீடாக போய் காலையில் போகலாம் பார்த்தா நாங்கள் வந்தே பன்னெண்டரை மணிக்கெல்லாம் அங்கே என்ட்ரா உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ ஒரு ரெண்டு மணி ஆக போகுது, இன்னும் பஸ்ஸே இல்லை. திருச்சி போகிற பஸ்ஸில் தான் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. விழுப்புரம் போகிறவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. அவங்களுக்கு சீட்டு காலி இருந்தால் மட்டும் தான் ஏற்றுவாங்க. இப்போ நாங்கள் பத்து பேர் இருக்கோம், எங்களுக்கு பத்து பேர் இப்போ பஸ் வேணும்னா இப்போ விழுப்புரம் பஸ் இருந்தால் மட்டும் தான் நாங்கள் போக முடியும். புது பஸ் ஸ்டாப்பு இது இங்கே எல்லா ஃபெசிலிட்டி இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க, இருக்கு ஓகே. ஆனால் இருந்தாலும் பஸ் வேணும்ல, நாங்கள் போகிறதுக்காக தான் மெயின் பிரச்சனையே. இப்போ இப்போ நாங்கள் நாங்கள் வந்த நேரத்துக்கு நாங்கள் ஊருக்கு போயிருந்தா கொஞ்சம் எங்களுக்கு ஒரு ஒரு இரநூறுபா செலவு கம்மியாக இருந்திருக்கும். இப்போ இவங்களை வச்சுன்னு இருக்கிறதால ஒரு இரநூறு முந்நூறுபா எக்ஸ்ட்ரா செலவாகுது, புரியுதுங்களா? இதான் எங்களுடைய மெத்தடுக்கு சொல்கிறோம். பணக்காரங்களாம் இருப்பாங்க, நாங்களாம் மிடில் கிளாஸ் தானே, ரொம்ப ஏழை. சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம், பஸ் இல்லை. இது வரைக்கும் பஸ்ஸாக காணோம் ஒன்றா கூட. இப்போ சேலம் பஸ் வந்திருக்கு, அது இப்போ அவங்க சீட்டு புக்கான மட்டும் தான் போகும்போது மட்டும் தான் எங்களை ஏற்றுவாங்களே. இதுதான் பிரச்சனை. கவர்மெண்ட் கொஞ்சம் முன்னாடி முன்னிறுத்தி கரெக்டாக இது பண்ணியிருந்தா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பஸ் ஸ்டாப் ஃபெசிலிட்டி இருந்தால் மட்டும் போதுமா? பஸ் வேணும்ல, மெயின் எது இருக்கோ அது இல்லையே. போன டைம் அப்படி தான் வந்து பன்னெண்டரை மணிக்கு வந்தால் சாயங்காலம் நாலரை மணிக்கு தான் வந்ததே போனதே. அதுவும் திருச்சி பஸ்ஸில் ஏசி பஸ்ஸில் ஏறணும், பரவ பரவாயில்ல, இப்போ ஃபேர் பண்ண கூட பரவாயில்ல, காசு போனால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஏறணும். ஆனால் எனக்கு இருந்தாலும் அந்த டைமில் வந்து எனக்கு முந்நூறு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
நான் ஒரு கால் மணி நேரமாக நிற்கிறோம், பஸ்ஸு வரல. விழுப்புரம் போகணும். அதிகாரிங்க தான் எடுக்கணும். வந்து அப்பப்போ செக்கப் பண்ணணும், எப்படி இருக்காங்க பேஷண்ட், எப்படி அலைமாறுறாங்க, கஷ்டப்படுறாங்க பார்த்து அதிகாரிங்க தான் எடுக்கணும். நாங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன பண்ண முடியும்?
ஃபெஸ்டிவல் டைமில் விடுற பஸ்ஸு சீசன் டைமில் மட்டும் விட்டால் பார்த்தா ஜனங்க ஏன்னா போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அவங்களோட அட்டென்ஷன் பார்த்து எல்லாரும் விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்கவுங்க போக வேண்டிய பஸ் இருக்கணும்ல. இப்போ அது ரேர் தானே. இப்போ இந்த ஊருக்கு போக வேண்டிய, நெய்வேலிக்கு போக வேண்டியவங்களாம் வந்திருக்காங்கன்னா யாருமே இல்லை பேசஞ்சர்ஸ், அவ்வளோ லாங்கு. இப்போ எல்லாமே இந்த லோக்கல்னால் இங்கே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திண்டிவனம், ஆ பண்ணியிருக்கோம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து அந்த சைட்லேருந்து தான் வராங்க. யாருமே வந்து ரொம்ப லாங் திருவண்ணாமலை, திருச்சி அவ்வளோலாம் யாரும் கிடையாது. எல்லாம் இருக்கவங்க இதுக்குள்ளே தான் இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வசதி வாய்ப்பு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இவ்வளோ க்ரௌட் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ க்ரௌட் இருக்குது. விழுப்புரம் பஸ் ரொம்ப நிறைய இல்லை சார். அது மாதிரிலாம் விழுப்புரம் பஸ்க்கு ஏசி பஸ்ஸும் இல்லை. பஸ்ஸு பத்தலைன்னா என்ன பண்ண முடியும்? போராட்டம் பண்ணி தானே ஆகணும், வேறு வழியே கிடையாது. அடிக்கிற வெயில் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணால் குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அந்த டைமில் எங்களுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பசங்களை குழந்தைங்களாம் வச்சுட்டு போகிறவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது, எங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. பஸ்ஸும் நல்லாவும் இருக்க மாட்டேங்குது. எல்லா பஸ்ஸும் ரொம்ப மோசமாக இருக்குது. சில பஸ்ஸுங்கெல்லாம் உட்காரவே பிடிக்கல சார். நாங்களே ரிசர்வ் பண்ணாமல் தான் சார், படிக்கிறவங்க படிக்கிறாங்கன்னு இல்லை, அர்ஜென்ட்டுக்கு வந்துட்டோம். நானும் ரிசர்வ் பண்ணாமல் தான் வந்துட்டேன். அதனால் வெயிட் பண்ணி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. கஷ்டமாக தான் இருக்குது. அப்படிலாம் இல்லாமல் இருந்துட்டு காமனாக நிறைய பஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லாவும் இருந்தால் நல்லாயிருக்கும் பஸ்ஸு, நிறைய பஸ் இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதுவும் எஸ்பெஷலி விழுப்புரத்துக்கு பஸ்ஸே இல்லை. எப்போ வந்தாலுமே வெயிட் பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. பிரயோஜனம் இல்லை சார்.
நாங்களே காலையில் வர வேண்டியது, இதை பார்த்துட்டு எங்களுக்கு டிலே ஆகுது இப்போ ஃபங்க்ஷன் போகிறதால. அதனால எல்லாருக்குமே பாதிப்பு தான்பா. இது வந்து இதுமேல் இனிமேல் இது மாதிரி வராமல் கவர்மெண்ட் முயற்சி எடுத்தால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ நியூஸ் பார்த்துட்டு வந்ததால நாங்கள் வீட்டிலேயே இருந்துட்டோம். இதை பார்க்காம வந்தவங்க எத்தனை பேர் திரும்பி போயிருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் பாதிப்பு தானே.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.